இங்கே பாருங்கள், மொச்சை சாதம். அதான் பச்சை மொச்சை இப்போ நம்ம சீசனுக்கு வாங்கியிருப்போம். அது வந்து என்னதான் சுண்டல் பண்ணி சாப்பிட்றது, எவ்வளோதான் சாப்பிட முடியும். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சாம்பார் சாதம்னு சொல்லலாம், அது பருப்பு சாதம்னு சொல்லலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ப பண்ணியிருக்கேன் பாருங்கோ. அதனால் இப்போ என்னுடைய சேனல் புதுசாக பார்க்குறேன் அப்படிங்கிற வந்து எல்லாமே small letters A R K Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணேன்னா ஆல் பெல் ஐக்கான் கார்டு டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ அப்புறம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். பாருங்கோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் சாதம் பார்க்க. Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்குறது, இப்போல்லாம் சீசனுக்கு வந்து மொச்சம் வாங்கியிருப்போம். இப்போ தான் அந்த பச்சை மொச்சை சீசன் கிடைக்கும். இப்போல்லாம் பண்டிகைக்கு வாங்கியிருப்போம். அதுக்கு வந்து நான் வந்து அதை சாதம் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு ஒரு நூறு கிராம் இருக்கும் சா அரிசி. அதை போட்டு கொஞ்சம் துவரம் பருப்பும் ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பும் இந்த மொச்சை ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். அதையும் போட்டு நல்லா மொச்சை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற போட்டுன்ட்டேன். ஏன்னா பச்சை மொச்சை சட்டுன்னு வெந்துடும். அதனால் ஒரு மூணு மணி நேரம் போட்டுன்ட்டேன். அரிசி வந்து நான் புழுங்கல் அரிசி தான் எடுத்துட்டு புழுங்கல் அரிசி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க அரிசி ஏதாவது. இது வந்து நான் ஊற வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து நான் அதை சாதம் வடித்து இதை எப்படி பண்ணுறது, சாதம் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஏன்னா எல்லாம் வீணாக போய்டும், சுண்டலே தான் பண்ணுவோம் எல்லோரும். இல்லாட்டி கத்திரிக்காய் போட்டு கூட்டு பண்ணலாம். சரி, அதனால் இது பண்ணலாம் அப்படிங்கிறக்கோசரம் இது பண்ணுறேன். இது விசில் வரட்டும், என்ன ஏதுன்னு காட்டுறேன். அதுக்கு வந்து முதல்ல அரைச்சிக்கலாம். அரைக்க வேண்டியது வந்து ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுட்டுருக்கேன். காரத்துக்கு வந்து ஒரு மூணு வரமிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து நல்லா கீரி போட்டுக்கலாம் நானாக. அப்புறம் கருவேப்பிலை வந்து ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு இருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை போட்டு அரைக்கணும். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இதை போட்டு அரைக்கணும். ஜீரகம்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சின்னு வந்துக்கலாம் பச்சையாக. அப்புறம் வதக்கும் போது வதக்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டுருக்கேன். அதை நம்ம தாளித்து கொட்டும்போது வதக்கிக்கலாம் அப்படியே. இது வந்து வாயில் அகப்படும் போது நல்லா இருக்கும் சின்ன வெங்காயம் சாம்பார் சாதம் மாதிரி. அதனால் இது வந்து அப்படியே போ நறுக்கவே இல்லை, அப்படியே போட்டுருக்கேன். இதை வந்து இதை அரைச்சின்னு வந்துட்டு இது அதுக்குள்ளே குக்கர் விசில் வரட்டும். சாதம் வச்சுருக்கேன், சாதமும் மொச்சப்பருப்பு வச்சுருக்கேன், விசில் வரட்டும். இதை அரைச்சி வந்துட்டு ஒவ்வொன்றா பண்ணி காட்டுறேன். இதோ பாருங்க, சாதம் வடித்து எடுத்துட்டாச்சு. சாதம், பருப்பு, பச்சை மொச்சை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு. இது வந்து பருப்பு சாதம்னு சொல்லலாம், சாம்பார் சாதம் மாதிரியும் சொல்லலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டைமில் தான் பண்ண முடியும். அதனால தான் இதை பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இதுக்கு நான் வந்து அதை சொன்னேன் பார்த்தீங்களா, மிளகா ஒரே ஒரு மிளகா நாலாக கீறி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை போட்டுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். அது வாயில் அகப்படும் போது நல்லா இருக்கும். நம்ம சாம்பார் சாதம் மாதிரி தான் நல்லாயிருக்கும்.
உங்கள் ராஜ் டிவியில் காணும் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள்
கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
பதினொரு மணிக்கு
கடுகு வெடிக்கட்டும்.
நாளை முன்னிட்டு.
பாருங்கள், கடுகு வெடிக்கிறது. இதை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். இதுதான் அதுக்கு புளிப்பு சுவை. இது நீங்கள் பருப்பு சாதம்னு சொல்லலாம், சாம்பார் சாதம் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த புளிப்புக்கு வந்து தக்காளி பழம் ஒன்று தான், புளியெல்லாம் விடுறதில்லை. இப்போ இந்த அரைச்சி வந்ததை பச்சையாக அரைச்சி வந்திருக்கோம், எதுவுமே வதக்கலை. பச்சை மிளகா, வர மிளகா, ஜீரகம் அரைச்சின்னு வந்திருக்கோம். அதனால் இதை நல்லா பச்சை வாசனை போக வதக்கணும்.
வேடம் ஏறியவர் ஜெமினி.
அரைச்சின்னு வந்ததை
கடல் கடந்து வந்தும் சோதனையா? இருந்தும் மனம் தளராமல் நடித்து அசத்தினார். நாடகத்தின் அடுத்த கட்டம் திரைப்படம்தானே.
வரமிளகா போட்டாலும் கலர் இப்படி இருக்குது.
சார் வணக்கம் சார்.
நல்லா வதக்கிக்கலாம்.
சார் எங்க அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லிட்டு ம- மறந்துட்டீங்களா? ஆ,
மஞ்சப்பொடி போடுறேன்,
அப்படிங்களா? சரி.
ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுருக்கேன்.
அப்படி ஏன்னா அவரு மெயில் மெயில் அனுப்பணும் அவங்க கம்பெனிக்கு.
வாய்ப்பு படத்தின் பெயர் சதி லீலாவதி. எஸ் எஸ் வாசனின் கதையில் உருவான இந்த படத்திற்கு வசனம் எழுதிய கந்தசாமி முதலியார் எம்ஜிஆரை சிபாரிசு செய்ய இயக்குனர் எல் எஸ் ஆர் ரங்கன் சட்டென்று ஒத்துக்கொண்டார்.
சரி சரி, என் மேல ஏதோ கோவம் கோவம் வந்துதான் பார்த்தேன் நானு. என்னடா போன் அட்டன் பண்ணல.
பெருங்காயம் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
சதி லீலாவதியில் எம்ஜிஆருக்கு இன்ஸ்பெக்டர் வேடம்.
அதான் அதான் கேட்டேன் நானு.
கிட்ட ஏதாவது
இது கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். இந்த பச்சை வெங்காய வாசனை போகணும்,
டென் டேஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டது.
வதங்கட்டும்.
சரி சார், ஓகே சார்.
இது பாருங்க, இது இதுக்கு இந்த சாத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து உப்பு போட்டுட்டாச்சு.
எப்போ
கல் உப்பு தான் போட்டுருக்கேன்.
சொல்றது புரியலைங்க.
ஒரு ஷார்ட் பிரேக்.
இது அவர்கிட்ட கொடுங்க.
இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகணும். ஏன்னா வெங்காயம், ஜீரகம்,
ஹலோ சார், அவரு நிறைய ஒர்க் இருக்கா, ஒர்க் பிஸியா இருக்கானா, கேஷ் வாட்டர் பத்தணும் அப்படிங்கிறாரு.
வரமிளகா இதெல்லாம் போட்டுருக்கோம்.
மற்றும் பிற்பகல்
ஓகே, ஆ ரைட், ஓகே.
தேவையான உப்பு போட்டுட்டாச்சு. சாத்துக்கும் சரி இந்த இதுக்கும் சேர்ந்து
பிற்பகல் இரண்டு மணிக்கு.
கொஞ்சம் வதங்கட்டும். இதோ பாருங்க, நல்லா வதங்கி எண்ணெய் வருது. இது அப்படியே போட்டுக்கலாம். சிம் அடுப்பில் சிம் வச்சுட்டு அது கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பணும். அப்போ நம்ம அலம்பி விட்டுக்கலாம். பா சாத்து பாத்திரத்தை நல்லா கலந்து விட்டுக்கலாம் முதல்ல, அப்புறமா தண்ணி விட்டுக்கலாம். ஜலம் எல்லாத்தையும் சாதம் பூரா அந்த மிக்சியை அலம்பி தண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். சாம்பார் சாதம் மாதிரி சேர்ந்து வரணும் கொதிச்சு. அதுக்கப்புறம் மேலாக நெய் விட்டுக்கலாம்.
இது கொதிக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த ச ஜலம்லாம் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அதோடு சேர்ந்து கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். எனக்கு இது பெரிய டேபிள் ஸ்பூன், அதனால் ஒரு இது ஒன்று விட்டால் போதும் எனக்கு. நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் சாதம். சாம்பார் சாதமும் சொல்லலாம், பருப்பு சாதமும் சொல்லலாம், அந்த மாதிரி நல்லா இருக்கும். எனக்கு பெரிய ஸ்பூன்னாலும் நான் ஒரு ஸ்பூன் விட்டுட்டுருக்கேன். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நெய் விட்டுருக்கோம். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா உழப்பூர்னா சாதம் ரொம்ப நல்லா ஆகிடும்.